ஈரோட்டில் 2 கோடிக்கு மேல் கையாடல் செய்து மோசடியில் ஈடுபட்ட அக்கவுண்ட்ஸ் மேலாளர் மீது நடவடிக்கை மேற்கொள்ள கூறி உரிமையாளர் மற்றும் பங்குதாரர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு. ஈரோட்டில் உபி மாநிலத்தை சேர்ந்த முகிம்கான் என்பவர் ஈரோடு கருங்கல்பாளையம் KS நகரில் 20 வருட காலமாக அப்பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவர் சொந்தமாக மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியான சக்தி சாலையில் AM toughen class hardwares என்ற கண்ணாடி கடையை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் 12 வருட காலமாக கடையில் உபி மாநிலத்தை சேர்ந்த ஆதில்கான் என்பவர் மொத்த கணக்கு வழக்குகளை பார்க்கும் அக்கவுண்ட்ஸ் மேலாளராக பணிபுரிந்து வந்துள்ளார். ஆதில்கான் என்பவர் உரிமையாளருக்கு CCOD வங்கி கணக்குகளில் வரக்கூடிய தொகைகளை மற்றொரு வங்கிக் கணக்கில் பெற்று மோசடியில் ஈடுபட்டு வந்ததாக உரிமையாளர் தரப்பில் கூறப்படுகிறது. அக்கவுண்ட்ஸ் மேலாளராக பணிபுரிந்து வந்த ஆதில்கான் தற்போது வரை 2 கோடிக்கு மேல் பண மோசடி ஈடுபட்டு வந்தது தெரியவந்துள்ளது. ஆகையால் சம்பந்தப்பட்ட உரிமையாளர் மற்றும் பங்குதாரர்கள் ஆதில்கான் மீது பண மோசடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர்.